ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கத்திரி செடியில் கத்திரிக்காய் வந்து அறுவடை செய்யலாம். பாருங்கள், இந்த மழைக்கு அதுக்கு தலை தலை தலைன்னு நிறைய கத்திரிக்காய் வந்து கொத்து கொத்தாக பிடிச்சிருச்சுங்க. இந்த 2 நாளைக்கு முன்னாடி தான் அறுவடை செஞ்சேன். இன்றைக்கி பார்க்கும்போது நிறைய இருந்துச்சு. சரி, அதனால் அறுவடை செஞ்சிடலான்னு வந்து அறுவடை செஞ்சிட்ருக்கிறேன். பாருங்கள், உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கத்திரி செடி வளர்க்குறீங்களா? என்ன மாதிரி ரகத்தில் வந்து நிறைய கத்திரிக்காயில் வந்து நிறைய ரகம் இருக்குதுங்க. பச்சை கத்திரி, நீல கத்திரி, அப்புறம் பார்த்திங்கன்னா முள்ளு கத்திரி, நல்லா குண்டு கண்ணாடி கத்திரி அப்படின்னு நிறைய ரகம் இருக்குது. உங்கள் வீட்டில் எந்த மாதிரி ரகமெல்லாம் வளர்த்துறீங்க, எந்த மாதிரி காய் அறுவடை செய்கிறீங்கிறது மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு கண்ணாடி கத்திரிக்காய் தான் அறுவடை செய்கிறோம். இது நல்லா குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சொத்தை கூட கிடையாது. கண்ணை மூடிக்கிட்டு எரிஞ்சு குழம்பு வைக்கலாம், அந்தளவுக்கு எந்த ஒரு சொத்தையும் கிடையாதுங்க. எந்த மருந்தும் அடிக்கிறது இல்லை. எறும்பு பவுடர் மட்டும் பார்த்திங்கன்னா லைட்டாக சாம்பலில் கலக்கி போட்டால் அந்த எறும்பெல்லாம் வராதுங்க. அதுதான் அந்த இதுக்கு வந்து எறும்பு வருதுன்னு சொல்லி போட்டிருக்கிறோம். மற்றபடி எந்த ஒரு ரசாயனம் வந்து அடிக்கிறது இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு செடியிலேயே வந்து எவ்வளோ காய் அறுவடை செஞ்சாச்சுன்னு. இந்த செடி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு மாதம் தான் ஆகுது. இதுவும் நல்லா காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து காய் வந்து இப்போ அறுவடைக்கு வந்து தயாராகிருச்சுங்க. இன்றைக்கி அதில் 2 கத்திரிக்காய் வந்து அறுவடை செஞ்சுட்டேன். பாருங்கள், இது வந்து நல்லா டார்க்காக இந்த கலரை பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே தலை தலை தலைன்னு பார்க்குறக்கே மின்னுற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு சூப்பரான கத்திரிக்காய்ங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சை கத்திரி. இது வந்து இன்னும் வந்து காய் வந்து பிஞ்சு வைக்கல. இது கொஞ்சம் லேட்டாக மாட்டிருக்குதுங்க. ஆனால் பூ வந்து நிறைய இருக்குது. இந்த கத்திரி பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக வரும். நான் வந்து கொஞ்சம் சைஸ் வந்து நீளம் அதிகமாகல. ஆனால் ஒரு காய் வந்து பறிச்சிட்டேன். ஆனால் விட்டுருந்தா இன்னும் நல்லா நீளமாக ஆகுங்க. 2 காய் இருந்தாலே போதும் குழம்புக்கு. அந்தளவுக்கு பெரிய நீளமாகவும் இன்னும் பிஞ்சு நிறைய இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழைக்கு அதுக்கு கத்திரிக்காய் பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இந்த மாதிரி கொஞ்சம் செடி வச்சாலே போதும், நம்ம வீட்டுக்கு நல்லா தாராளமாகவே அறுவடை செய்யலாம். நீங்கள் எந்த மாதிரி செடி வச்சுருக்கீங்கன்னு மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்ற செடியெல்லாம் வந்து நல்லா படர்ந்துருக்கு. மழைக்கு நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. தக்காளி செடியும் நிறைய காய் பிடிச்சிருக்குங்க. ஆனால் இன்னும் அறுவடைக்கு வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து அறுவடை செஞ்சது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.